மட்டக்களப்பு கல்குடா பகுதியில் மதுபான உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படுவதற்கு தொடர்ந்தும் எதிர்ப்பு வலுப்பெற்று வருகின்றது. இந்நிலையில் மதுபான உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு பேரணி ஒன்று இன்று மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்டது.
நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் இந்த கவனஈர்ப்பு பேரணியை ஏற்பாடு செய்திருந்தது.
கடந்த 30 வருட காலமாக இந்த நாட்டிலே மிக யுத்தத்தினால் கொடூரமாக பாதிக்கப்பட்ட தமிழ் சமூகம் தற்போது இப்படியான இந்த மதுபான சாலை உற்பத்தி ஊடாக தங்களுடைய எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு இந்த அரசாங்கம் மாற்றியிருக்கிறது. 100% வரி விலக்களிக்கப்பட்டு இந்த திட்டத்தினை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். எனவே மக்களுக்கு நலன் பயக்கின்ற வேலை திட்டங்களை அவர்கள் செய்யாமல் இப்படி சமூகத்தை அளிக்கின்ற இந்த வேலை திட்டங்களை அவர்கள் முன்னெடுப்பதை நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் சார்பாக மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
தற்போது நாம் படிப்படியாக முன்னேறி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இவ்வாறான ஒரு முயற்சி மாவட்டத்தை இன்னும் சீரழிக்கின்ற நிகழ்ச்சியா ஒரு திட்டமா என்று எங்களை என்ன தோன்றுகின்றது. இதன் மூலம் நுகரப்பட இருக்கின்ற நீர் வளமானது எமது மக்களுக்கு பிரயோசனப்படாமல் இனி யாரோ ஒருவருக்காக மதுவுக்காக பிரயோசனப்பட போகுதுங்கிறது கவலையை தரக்கூடிய விஷயமாக இருக்கின்றது.
காந்தி பூங்கா முன்றலில் இருந்து மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் வரை சென்றவர்கள் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் கையளிப்பதற்காக அரசாங்க அதிபரிடம் வழங்கினர். கல்குடா பகுதியில் 19 ஏக்கர் காணியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் WM Mendis மதுபான உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான மதுபான உற்பத்தி தொழிற்சாலையின் தலைமை பதவியை அர்ஜுன் அலோசியஸ் வகிப்பதாக மெண்டிஸ் நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவர் மத்திய வங்கி முறிகள் மோசடி தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் மருமகனாவார். ஏற்கனவே இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலையை தடுக்குமாறு கோரி கிழக்கு மாகாண சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய கோரளைப்பற்று பிரதேச சபை செயலாளரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனைத் தவிர பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலையை நிறுத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. இன மத பேதமின்றி பல்வேறு தரப்பினரும் இந்த தொழிற்சாலைக்கு எதிர்ப்பை வெளியிட்டனர். மக்களினதும் மக்கள் பிரதிநிதிகளினதும் எதிர்ப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் இன்றும் மதுபான உற்பத்தி சாலையின் நிர்மாணப் பணிகள் மேற்கொள்ளப்படும் காட்சிகள் பதிவாகின. ஏற்கனவே இந்த மதுபான உற்பத்தி சாலை தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மக்களின் விருப்பத்திற்கு மாறாக மதுபான உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைப்பது நல்லாட்சியா?